சரணாடே ஸ்கோர் சொல்றா.
5-4 ஒரு புள்ளி. ஆண்டிபிள்ளைபட்டி 4, பாலப்பட்டி 5. தேர்ட் பாலப்பட்டி அணி வீரருக்கு தேர்ட் 2 or die. 5-5. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
அடுத்த ஆட்டமாக ராஜாளிப்பட்டி குப்பனார்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்டமாக அழகர் செல்லம்பட்டி செங்கப்பட்டி.
Third raid do or die.
என்ன
இதற்கு அடுத்த ஆட்டமாக ராஜாடி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாடிப்பட்டி குப்பனார்பட்டி. அண்ணா நீங்க ரெடியா இருந்துக்கோங்கண்ணா.
அதற்கு அடுத்த ஆட்டமாக அழகர் செல்லம்பட்டி செங்கப்பட்டி.
என்னடா இவ்வளோ வேணாம் மறைக்குதா? அப்புறம் அது எதுக்கு? எதுக்கு? ஆ, எந்த லைட்டு?
தெரியக்கூடாதா? அதை நீ முன்னாடி சொல்ல வேண்டியானே. என்ன
அண்ணா ராஜாளிப்பட்டி குப்பனார்பட்டி ரெடியா இருங்க. இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னா சீக்கிரம் வந்துருங்க. அதற்கு மறுநாள் போட்டியாக அழகர் செல்லப்பட்டி செங்கப்பட்டி, அதற்கடுத்து வெள்ளிவாடி NSP Podangapatti.
இவ்வளோ நேரம் வேஸ்டா? இவ்வளோ நேரம் நான் எடுத்து waste. இவ்வளோ நேரம் நான் எடுத்து வேஸ்ட். எத்தனை பேர் என்னை திட்டிருப்பாங்க, யாரா அவன் கேமரா மோரே போகிற மோரே அப்படின்னு திட்டுவாங்களா, திட்ட மாட்டாங்களா? ஆமாம், நீ வாழ்ந்த நானே இங்கே உட்கார வச்சு எனக்கு இப்போ தூக்கம் வருது, அங்கே இருக்கிறதுக்கு தூக்கம்.
எங்களுக்கு சிறப்பாக அடையாளம் ஏற்பாடு செய்யும் வடிவேல் மாமா அவர்களுக்கும் அருமை தம்பி மாதவன் அவர்களுக்கும் மற்றும் கேமராமேன் துபாய் குமார் அவர்களுக்கும் கமிட்டி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பகுதி நேர ஆட்ட இடைவெளியில் பாலப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளியும் ஆண்டிபிள்ளைபட்டி அணியினர் 7 வெற்றி புள்ளியும். ஒரு புள்ளி முன்னிலையில் ஆண்டிபிள்ளைபட்டி. இதுக்கு அடுத்த கட்ட ஆட்டமாக ராஜாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாளிப்பட்டி குப்பனார்பட்டி. நீங்க ரெடியா இருந்துக்கங்கண்ணா.
அண்ணா ரவுண்டு முடிஞ்சா லேட் பண்ணாம வந்துருங்க.
காலதாமதமாகிக் கொண்டிருப்பதால் கமிட்டிக்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் போட மாட்டார் தலைவர், அவரெல்லாம் உடனே கொடுத்துருவாரு. அடா அவர் திட்டுவார் தலைவர், இப்போதான் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தேன், நான் போட மாட்டேன் இருந்தாலும் என்ன பண்ணுறேன்னு வாங்கி கொடுத்தேன். இப்போ நீங்கள் கேட்டீங்கன்னா இரு வேற ஆளை பிடிப்போம்.
வேற யார் போடுவா? கோபி இங்கே இருக்கா அப்படியா? ஆ, சிகரெட்டு வேணா சொல்லுங்க, ஒரு சிகரெட்டோட தர்றேன். கோச்சு அது ஆன்ஸ் மட்டும் கேட்காது.
சரவணா
சரவணா
ஆன்ஸ் கேட்டால் அடிக்க வராங்க எல்லாரும்.
ஸ்கோர் என்ன மைக்ல சொல்லாண்டா, அது எத்தனை ஸ்கோர் வாயில சொல்லு, கேக்குது நல்லா சொல்லு எத்தனை? ஓகே,
தீப்பெட்டியை கொண்டாந்து பத்திரமா கொடுத்துரு தலைவா.
Third raid, do or die.
சவுண்டை கொஞ்சம் கம்மியாங்கியா, எல்லாம் தூங்கிட்டு இருக்க ஒரு மாதிரி. அது
ஆ, ரொம்ப பேர் கூப்பிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு என்ன சவுண்டை ஃபுல்லாக ஏற்றி எழுப்பிடுற எல்லாரையும். VMR போட்டு அடுத்து லாவுக்குன்னு எழுப்பிடுற எல்லா பொம்பளையும் வரட்டுங்க.
8-6, 2 புள்ளி முன்னிலையில் ஆண்டியப்பிள்ளைப்பட்டி.
சார்ஜ் இது போடலாமான்னு கேட்கு.
ராஜாளிப்பட்டி குமாரப்பட்டி ரெடியா இருக்கா? ரவுண்ட் முடிஞ்சா லேட் பண்ணாம வந்திருக்கா. அதற்கு அடுத்த கட்டமாக அழகர் செல்லப்பட்டி சென்னப்பட்டி, அதற்கு அடுத்த கட்டமாக வெள்ளிவாடி NSP Kodangapatti.
Third raid, do or die. Andiyapillaippatti வீரருக்கு டூ ஆர் டை.
ஏன்னா சார்ஜ் ஏதா? என்ன ஆஃப் ஆயிடுச்சுண்ணே, கொண்டாண்ணே கொஞ்சம்.
அதில் இது நீங்கள் இது
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம்.
கண்டுக்கணும், ஆஃப் ஆயிடுச்சுன்னு சொல்லு. என்ன அப்புறம் அவசர ஆத்திரத்துக்கு கூப்பிட மாட்டேன், எங்கிட்ட ஒன்றுக்குன்னு போயிட்டுனா.
என்ன ஒரு நிமிஷம், இது மேட்ச் முடியிட்டோம்ல, இதெல்லாம் தான் கனெக்ட் பண்ணி
சரி ஓகே.
9-6 முன்னிலையில் ஆண்டியப்பிள்ளைப்பட்டி.
அந்த இது போனோம்னா 22,000 சைட்டை பொறுத்து இருக்கு.
ராஜாணி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாளிப்பட்டி குப்பனார்பட்டி 9-6 முன்னிலையில் ஆண்டியப்பிள்ளைப்பட்டி.
டேய் மாதவா, கீழே லைனை பாரு, அங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்க?
டேய் ராஜேஷ் போடா இங்க, அங்கே போ. அல்ல இரு.
8-9, ஒரு புள்ளி முன்னிலையில் ஆண்டியபிள்ளைப்பட்டி. ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். 10-8, 2 புள்ளி முன்னிலையில் ஆண்டியபிள்ளைப்பட்டி.
பேசாம நின்றுட்டு தானே இருந்தாரு. எதுக்கு போன அப்படி? நல்லா நின்று.
9-10, ஒரு புள்ளி முன்னிலையில் ஆண்டியபிள்ளைப்பட்டி. விறுவிறுப்பான போட்டி.
ராஜாளிப்பட்டி கும்பலார்பட்டி ரெடியா இருங்க, மேட்ச் முடிய போது. அடுத்த கட்டமாக அழகர் செல்லப்பட்டி செங்கப்பட்டி. அதற்கு அடுத்த கட்டமாக வெள்ளிவாடி NSP Kodangapatti. அதற்கு அடுத்த கட்டமாக புது அடைக்கப்பட்டி புயல்மான் வைரம்பட்டி.
ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes. Third raid, do or die. Palapatti அணியினருக்கு do or die.
Third raid, do or die. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். 11க்கு 10. ஒரு புள்ளி கூடுதலாக பாலப்பட்டி. விறுவிறுப்பான போட்டி. வெல்ல போவதியா ஆண்டிபிள்ளைப்பட்டியா பாலப்பட்டியா? 11க்கு 10. ஒரு புள்ளி கூடுதலாக பாலப்பட்டி. ராஜாளி ஸ்போர்ட்ஸ் கிளப் ராஜாளிப்பட்டி குப்பனார்பட்டி. அண்ணா ஆட்டம் முடிய போதுங்க, கொஞ்சம் தயார் ஆயிக்கானே.
ஏண்ணே அவர் ஆன்ஸ் போடுவாராண்ணே? அந்த அந்த இதுக்கிட்ட அவர் பேர் என்ன? ஆ, அவர் வாயில் வச்சிருக்கா அப்படி இருக்குது.
சண்முக அம்மாவா?
ஏண்ணே அவர் சமூகம் இல்லைண்ணே, சத்திரத்தில் இது கூட என்ன சண்டை ஃபிட் பண்ணுவார்லண்ணே.
சிவாஜி ராஜேந்திர அம்மாவா?
ஆ, அது யார்?
எங்க இருக்க?
நான் இங்கே இதுக்கிட்ட நிற்கிறது.
ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம்.
ஏ வாயில் வச்சிருக்கா அப்படி தெரியுது. அங்கே துப்புறாரு வச்சு ஒப்புறான்னு
இவரா கருக்குட
11க்கு 10. ஒரு புள்ளி கூடுதலாக பாலப்பட்டி.
அவர் போடுவாரு.
இவர் என்ன இங்கே இது பேர் என்ன, லைவ் போடுறவர் வாங்கி சொன்னாருன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆளுக்கு வேலை செய்கிறவங்க கேளுங்க.
நீ கேட்டா கூட தருவார், நான் கேட்டா தர மாட்டாங்க.
லைவ் போடுறவருக்கு வேலை செய்கிறவர் அவர் தெளிவாக கேட்கணும். நானும் அந்த தெளிவாக கேட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால்
11க்கு 10. ஒரு புள்ளி கூடுதலாக பாலப்பட்டி.
பின்னாடி ஓடுறாரு
இது ஒரு விறுவிறுப்பான போட்டி. பாடுகின்ற வீரருக்கு 2 or die.
பாத்தியா, கரெக்டா பிடிச்சோம் பாரு. இதெல்லாம் வந்துண்ணே ஒரு திறமை வேணும்ண்ணே. ஆளை பிடிக்க வேண்டிய இருக்காரு. இப்ப நான் கீழே இறங்கி இருந்தேன்னா வாங்கியிருப்பேன்.